கம்பேர் பண்ணுவேன். இவர் சொல்கிற மாதிரி அவர் நடிக்கலையே, அவர் வேறு மாதிரி நடிக்கிறாரு, நானாக இருந்தேன்னா இவர் சொல்கிற மாதிரியே நடிப்பேனேன்னு எனக்குள்ளேயே கற்பனை பண்ணிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன் ரொம்ப ஆர்வமாக. இந்த பையன் வந்தார். எனக்கும் அப்போ இருபத்தி நாலு வயசு தான், அவரும் சிறு வயது தான். வந்தவுடனே என்னை பார்த்துக்கிட்டாரு, ஓ மூஞ்சி வச்சுட்டு இங்கே நிற்காத, அப்படியே போயா அப்படின்னாரு. நான் திரும்பினோடனே அழுதுட்டேன். நான் கிராமத்துலேருந்து வந்த புதுசு, நம்ம நம்ம மூஞ்சிக்கு என்ன, நானே பெரிய ஹீரோவாக நினச்சி தான் வந்திருக்கேன் மதுரையிலேருந்து. என்ன இப்படி சொல்லிட்டான்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நான் அழுதுருப்பேன். அப்படியே செட்டுக்குள்ளே போய் அங்கங்கே அழுதுட்டு கண் கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு கண்ணாடியை பார்த்து நான் பேசுகிறேன், இந்த மூஞ்சியை நீ அசிங்கப்படுத்திட்டே, இந்த மூஞ்சி சினிமாவில் வரும், நான் நடிப்பேன், நான் திரையில் வருவேன், அதை பார்க்கறது கூட நீ இருக்க மாட்ட அப்படின்னு என்னுடைய கோபத்தை அங்கே வெளிப்படுத்தலை, இந்த கண்ணாடி முன்னாடி வெளிப்படுத்தினேன். அதை நான் மறந்துட்டு வந்துட்டு நேராக வந்து செட்டுக்குள்ளே வர்றேன். கிளாப் அடிக்கிற சவுண்டு கேட்குது. திரும்பி பார்த்தா மனதில் உறுதி வேண்டும் அந்த படம். அந்த பாரதியுடைய அந்த வார்த்தை என் மனசில் ஆழமாக பதிஞ்சுது, மனதில் உறுதி வேண்டும். அதே உறுதியோடு நான் இருந்து, இயக்குனர் வந்து பாலச்சந்தர். இப்போ பாலச்சந்தரையா எப்படி டைம் நடிப்பு சொல்லி கொடுத்துருப்பாரு. அப்போ என்னுடைய ஆர்வம் வந்து இந்த இயக்குனர்கிட்ட எல்லாம் நம்ம ஒரு சீன் கொடுத்தாலே போதுமேங்கிற அப்படிப்பட்ட காலங்களில் தான் நான் இருந்தேன். அப்படி தான் அந்த நிகழ்வு தான் நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கேன். நான் நடிகனான பின்னாடி பல மேடைகளில் சொல்லியிருக்கேன். பல மற்றவர்களுக்கு உந்துதலாக இருக்கணுங்கிறதுக்காக. எல்லாருமே அவமானப்படுத்தியிருப்பாங்க, நான் மட்டும் இல்லை, நிறைய பெரிய நடிகர்கள் கூட என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எனக்கு நடந்தது, இந்த மாதிரி உங்களுக்கு நடந்தது அப்படின்னு. அதனால் இலக்கை நோக்கி பயணிப்பவர் பலர், ஆனால் சென்றடைவர் சிலர் தான். எல்லாருமே சினிமாவை நோக்கி வர்றோம், எல்லாருமே ஒரு தொழிலில் தொழில் அதிபர் ஆகணும்னு நினைக்கிறோம், இல்லை ஒரு டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறோம். பல பேர் அந்த இலக்கை நோக்கி போகிறோம். சென்றடைவர் ஏன் சிலர்னா கடைசி வரைக்கும் அந்த நோக்கத்திலிருந்து விலகாமல் இருக்கிறாங்களோ அவங்க தான் அந்த இடத்துக்கு வந்து சேர்றாங்க. இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்து இவர் என் மகன் இந்த நிலைக்கு வந்திருக்கிறது எனக்கு பெருமைக்குரிய விஷயம். நான் கொஞ்ச நேரம் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி கூட அந்த புகைப்பட க நண்பர்களோட பேசிகிட்டு இருக்கும்போது என்னுடைய அந்த அந்த ஆர்வம் அங்கேருந்து தான் நான் இங்கே வந்திருக்கேன். அப்போ அவங்கள்ட்ட சொன்னேன், ஆடுன காலும் பாடுன வாயும் சும்மா இருக்காத மாதிரி எனக்கும் கை சும்மா இருக்கல, நான் என் செல்ஃபோன்லையாவது ரெண்டு ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு நண்பரை புகைப்படம் எடுத்தேன். அதில் எனக்கு ஒரு திருப்தி. ஆனால் இந்த நிலைக்கு நான் வர்றதுக்கு காரணம் ஸ்டில்ஸ் ரவி அவர்கள் தான். ஏன்னா அவர் ஒவ்வொரு நொடியிலையும் வந்து தொழில் அக்கறையில் தான் இருப்பார். நான் ஷாட்டில் போயிட்டு படம் எடுக்கிற நேரத்தில் யாராவது ஒரு சின்ன சீன் நடிக்கணும்னா கேமரா போட்டு நடிக்க போய் அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். எங்கேயா எங்கள் ஆளுக்கு கேமரா ஸ்டாண்டில் இருக்க ஆளை கண்டானா, சார் அந்த வாரம் சார் குடுமி போட்டு நிற்கிறோம் உங்களால் தான் சார் சொல்லுவாங்க. உடனே நான் போனேன்னு சொல்லுவார், நீ வேலைக்கு வேணால் வீட்டுக்கு போ, நீ நடிக்கத்தானே வந்த. இல்லைண்ணே இல்லைண்ணே இனிமேல்லாம் அப்படி பண்ண மாட்டேனே அப்படின்னு கையை காலில் பிடிச்சி விழுந்து திருப்பி மறுபடியும் வேலைக்கு சேர்ந்துக்குவேன். ஆனால் எனக்குள்ள அந்த எண்ணங்கள் விட்டு போகலை, நடிக்கணுங்கிற எண்ணங்கள் இன்றைக்கு வரைக்கும். ஒரு உனக்கு ஒரு லட்ச ரூபா தர்றேன், நீ இங்கே வந்து ஒரு வேலையை செய் அப்படின்னா ஐநூறுரூவா கொடுக்குற நடிக்கிறதுக்கு தான் போவேனே தவிர இந்த ஒரு லட்ச ரூபா வேணான்ட்டு போயிருக்கேன். அது மாதிரி நடந்திருக்கு. ராஜா ராணி படம் நடிக்கும் போது நான் ஃபோட்டோகிராஃபர். திருமணத்துக்கு ஆர்டர் எடுத்து வச்சிட்டேன். இங்கே வந்து ஏ வெங்கடேஷ் சார் வந்து மலேசியாவில் ஒரு படம் ஷூட்டிங், உனக்கு எழுபத்தையாயிரரூவா சம்பளம், நீ வான்னாரு. ஆனால் நான் வந்து ராஜாராணிங்கிற படத்தில் நடிக்க போகிறேனே, அதில் ஒரு நல்ல கேரக்டர்ண்ணே, சத்யராஜ் கூடலாம் நடிக்கணும், நயன்தாரா கூடலாம் நடிக்க போகிறேனே, அதனால் நான் வரலன்னாரு. என்னய்யா எழுபத்தையாயிரரூவா தரேன், நீ வ வரமாட்டேங்கிறேன்னு. இல்லைண்ணே, எனக்கு அதுதான் நோக்கம், வேணும்னா வர்றேன், பன்னிரெண்டாம் தேதி இங்கே ஷூட் வச்சுருக்காங்க, மலேசியாவிலேருந்து எனக்கு ஒரு டிக்கெட் போட்டு அனுப்பிச்சிருங்க, இங்கே வந்துடுறேன், யாராவது அசிஸ்டண்ட்டு அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னேன். ஆ அது வேண்டாம், நான் எத்தனையோ ஃபோட்டோகிராஃபர் இருக்காங்க, இருந்தாலும் உன்னை எனக்கு பிடிக்கும் அதான் கூப்பிட்டேன்னாரு. அன்றைக்கி நான் அதை மறுத்து அந்த எழுபத்தையாயிரரூவா வேணான்னு போனேன். இங்கே அன்றைக்கி சம்பளம் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க அந்த படத்தில். அப்போ ஷார்ட் ஃபிலிமில் ஐயாயிரரூவா கொடுக்குறாங்க நாளைய கிணறுல. அப்போ அட்லி தம்பிகிட்ட போய் கேட்ட, தம்பி ஷார்ட் ஃபிலிமே ஒரு ஐயாயிரரூவா கொடுக்குறாங்களே, நீங்கள் ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா தரீங்களே அப்படின்னு. அவர் சிரிச்சுட்டு ஒரு ஐநூறுரூவா போட்டு கொடுங்க, மூவாயிரரூவா கொடுத்தாங்க, அப்புறம் ஐநூறுரூவா போட்டு கொடு கொடுத்தாரு. அந்த கேஷியர் என்னக்கிட்ட அந்த வவுச்சர் எழுதும்போது சொன்னார், இந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீ ஃபீல் பண்ணுற, இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன பின்னாடி கூட ஒரு சைபர் சேர்த்துக்க வாங்குவேன்னாரு. நான் வாங்குறேன். அப்போ அவர் எவ்வளோ கான்ஃபிடென்ஸாக சொன்னார், எல்லாருமே ஒரு கான்ஃபிடென்ஸ், அவர் அந்த கான்ஃபிடென்ஸோடு சொன்னார், இதுக்கு பின்னாடி ஒரு சைபர் சேர்த்துக்க பாண்டியன், நீ வாங்குவே அப்படின்னாரு. நூறாவது நாள் விழாவுக்கு போகிறோம். நான் எனக்கு நான் நடிகனாக ஒரு நூறாவது நாள் ஃபங்க்ஷன் போகிறது அதுதான் முதல் இது. இப்போ போன முறை ஆர்யா தான் என்னை கூட்டு போய் ரிசீவ் பண்ணி வச்சார். ஃபங்க்ஷன்லாம் நடந்தது. யூகி சேது அண்ணா வந்தார். அவர் வந்து யார் இந்த ஆர்டிஸ்ட்னு பார்க்குறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னாரு. நான் தான் அப்படி சொன்னேன். நான் உடனே ஒரு பெருமையாக வந்து பந்தா பாண்டியன்னு ஒரு விசிட்டிங் கார்டு அடித்து வச்சுருந்தேன். அடைமொழி இருந்தால் தான் சினிமாவில் நடிகர் ஆக முடியும் அப்படின்னு ஒரு கற்பனையில். அவர் வாங்கி பார்த்தோன்னு சொன்னார், நீ ஒன்றும் காமெடியன் கிடையாது, ஒன்று பெரிய நடிகன் நீ, உனக்குள்ளே என்ன வாய்ஸு என்ன பர்ஃபார்மன்ஸு, நீ ஏன் அதை வச்சுக்கிட்டு இருக்க, இன்னையிலேருந்து நீ வை ராஜாராணி பாண்டியன் வச்சுக்கன்னாரு. அவர் வச்ச பேர் தான் ராஜாராணி பாண்டியன். அன்னையிலேருந்து ராஜாராணி பாண்டியன் மாதிரி. Thanks UV Sethu அண்ணா. என்றைக்குமே நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம ஒரு நன்றி ஒருத்தர் செஞ்சாங்களா அதை நினச்சிக்கிட்டே இருந்தால் நம்ம வாழ்க்கை தன்னால் போயிடும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வாய்ப்பை கொடுத்த தயாரிப்பாளர்.